தாயை கண்டால் தன்னாலே ஓடும்.
நாய் இது என்னடா கடவுள்.
சரி சரி, நான் புரியும். தாயை கண்டால் தன்னாலே ஓடும் பிள்ளை போல எங்காதலாகும்.
படிக்கணும்.
பாட்டு படிக்க நான் யோசிக்கிறேன் என்ன பாட்டுன்னு சொல்லி.
சும்மா வாயில வார பாட்டு படி.
வாயில வர பாட்டு, வாயில வர பாட்டு, வாயிலே பாட்டே வருது இல்லை சீசன். நான் யோசிச்சு தான் படிக்கணும். அதுவும் அது ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் தச்சு முடிஞ்சு இப்போ வந்து உங்களை ஜாயின் பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்குது. இப்போ கையை வச்சு ஜாயின் பண்ணுவோம். ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்னைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். என்னன்னு சொன்னால் இப்படி கழுத்தில் டேப், கையில் கத்தரிக்கோல், கையில் சோக்கு எல்லாம் வச்சிருந்தாலே தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு Tailoring வீடியோ தான் போட போகிறேன் உண்டு. எஸ், அதாவது வந்து நான் வந்து ஒரு Tailoring வீடியோ தான் போட போகிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் என்னோட வந்து காமெண்ட்ல கேட்டிருந்தீங்க தையல் வீடியோ போட சொல்லி. அது வந்து சாரி ப்ளவுஸ் கட் பண்ணி எப்படி தைக்கிறோன்னு சொல்லி போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு சாரி ப்ளவுஸ் வந்து ஆரி ஒர்க் போட்டபடி வந்து அக்கா வச்சிருக்கிறா. அதை வந்து நான் தச்சு காட்டுவோம் எடுத்த எடுத்தேன்னா நான் வந்து அதுக்கு வந்து நான் ஒரு ஃபுட் ஒன்று வாங்கணும்னு சொன்னால் சிங்கிள் ஃபுட், என் மிஷினில் இருக்கிற வந்து டபுள் சிங்கிள் ஃபுட் ஒன்று வாங்கணும். அதை வாங்கி போட்டு தான் நம்ம வந்து ஆரி ஆரி ப்ளவுஸ் வந்து ஆரி ஒர்க் பண்ணின ப்ளவுஸ் வந்து தைக்கலாம். அதனால வச்சிருக்கேன். கட்டாயமாக வந்து உங்களுக்கு சாரி ப்ளவுஸ் அளவெடுத்து எப்படி கட் பண்ணி எப்படி தைக்கிறோம்னு சொல்லி வடிவா உங்களுக்கு நான் வந்து நல்லா நீட்டாக சொல்லி தருவேன் கட்டாயம். அந்த ஃபுட் வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக வாங்கிடலாம் அது. அதனால நாளைக்கு நான் இன்னைக்கு வாங்கிட்டு உங்களுக்கு கட்டாயம் வந்து சாரி ப்ளவுஸ் வந்து Tailoring வீடியோ போடுவேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்குமே வந்து ஒரு Tailoring வீடியோ தான் போட போகிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து ஒரு ஃபுல் gown வந்து தைக்க போகிறேன். அதை தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நின்று இன்றைக்கு வீட்டுக்குள்ளே தொடங்கணும்னு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வடிவான புள்ளி ஒன்று இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வச்சு தொடங்கினா நல்லா இருக்கும்னு சொல்லி தான் வந்து நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் வடிவான புள்ளி ஒன்று இருக்கும். இங்கால அஸ்மி. ஓகே வாங்க, சும்மா ஜோ கடிச்சு கொண்டு இருக்கோம். அப்படிதான் இது உண்மையிலே வடிவான புள்ளை தான். இது வந்து இல்லை. வாங்க போ. ஓகே வாங்க வாங்க வாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுல தான் இந்த துணியில தான் நான் வந்து gown வந்து தைக்க போறேன். அதாவது வந்து ஃபுல் gown வந்து தைக்க போறேன். இந்த துணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நீங்க கீழே இருந்து காட்டலாம். ஓகே, இந்த துணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அம்மாவுக்கு வந்து கிஃப்டா வந்த துணி. ஆனா அவங்க வந்து இந்த துணியில வந்து தைக்கிறேன்ன்றபடினால எனக்கு தந்திருக்கிறாங்க. அப்ப நான் வந்து வேற துணி கூடுதலாக அம்மாவுக்கு துணியெல்லாம் எடுத்து நான் தான் தைச்சு கொடுக்குறது. அப்ப அவங்க அம்மாவாவே வந்து தந்துட்டாங்க. என்னன்னு சொன்னா இந்த துணியில எனக்கு வந்து சட்டை தைக்கல, அது நீங்களே தைச்சு போடுங்கன்னு சொல்லி தந்துட்டாங்க. இப்ப எங்களுக்குமே என்ன நல்ல வடிவா இருந்தது துணியை பார்த்தோன்னே நான் வந்து வாங்கிட்டேன். ஓகே, இப்ப வந்து வடிவான குடவட்டு gown தான் நான் வந்து தைக்க போறேன். ஓகே, நிறைய நாள் நான் வந்து சட்டையால் தைச்சு நிறைய நாள் அஸ்மியில வேட்டை கூட தைக்கல. ஏழாம் மாதம் தைச்சது இப்போ பத்தாம் மாதம் மூணு மாசம் ஆகுது. நிறைய துணிகளுமே வந்து இருக்குது. பார்க்க போனீங்கன்னு சொன்னா இப்போ ஒரு நேற்று நேற்று வந்து நாங்கள் எல்லாம் அடுக்கி பார்த்துட்டு வேற வரையெல்லாம் துணி எடுத்து வச்சிருந்தாங்க. அதுலேயே வந்து ஒரு ஏழு எட்டு துணி தைக்காம அப்படியே வச்சிருக்கிறேன். அவ்வளோ துணி என்கிட்ட மட்டும்தான் ஏழு எட்டு துணி, அங்கே அக்காடை அம்மாடை எல்லாம் நிறைய கிடக்கு தைக்காம இனி இனி தான் வந்து தைக்கணும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் தைப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னா கீழே நிலத்துக்கு நாங்கள் இந்த ஷீட் விரிச்சிருக்கிறபடியா இதுலயே வச்சு நல்ல வடிவா வந்து எனக்கு வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் தைப்போம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய வீடியோவுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க நல்லா இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பாட்டு நல்லா இருந்தேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. அதனால் நான் ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு பாட்டு படிச்சு காட்டுவோம் உண்டு. ஓகே, நல்ல நல்ல பாட்டுகளாக ஒரு நாளைக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வரி படிச்சு காட்டுவோம்னு சொல்லி நான் முடிவு எடுத்திருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து இந்த ஃபுல் கவுனுக்கு என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் கீழ் குடவட்டு தான் வந்து கட் பண்ண போறோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் குடவட்டு gown தான் தைப்ப மட்டும் பார்த்தேன். ஆனால் வந்து அவங்க வாங்கியிருக்கிற துணி ரெண்டு மீட்டர் ரெண்டபடினால வந்து குடவட்டு கட் பண்ணிடல. நான் வந்து நீட்டாக போடுறேன், நான் அதனால் வந்து குடவட்டு கட் பண்ணிடலாம். அது அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ சும்மா நார்மலாக வந்து வீ வெட்டு தான் வந்து கட் பண்ண போகிறோம். ஓகே, அளவு சட்டையை வைத்து விட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துணியை வந்து ரெண்டாக மடிச்சு அப்படி நாலாக மடிச்சு வச்சிருக்கிறேன். ஓகே ஓகே இப்போ வச்சுட்டு இப்போ வந்து மார்க் பண்ணுவோம், கட் பண்ணுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து கீழே கீழ் பார்ட் வந்து நாங்கள் வந்து கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து மேல் பாடி பார்ட்டும் கையும் வந்து கட் பண்ணுவோம். ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து ரெண்டாம் மடிச்சு நாலாக மடிச்சு வச்சுருக்கேன். அதில் இந்த நீளத்தின் அளவு எடுத்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த கவுனை வச்சு தைப்பேன்.
தைக்க போறியா?
சி வெட்ட போகிறேன். அப்படித்தான் சுவேசன், நூறு வேலையண்டா அப்படித்தான் கதைகள் மாறும், சில நேரம் வெட்டுகளும் மாறிடும். ஏன் மார்க் பண்ணலைன்னா நீங்கள் எடுத்துருக்கணும் சுவேசன். அப்படி பக்கத்துல இருந்து அதை எனக்கு நடுவு கூப்பிட்டு கொண்டு இருக்காங்க. இதில் மூணில் வச்சு எங்களுக்கு வந்து கழுத்துட்டு இதை வந்து நாங்கள் மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம் பாருங்க. நீளமெல்லாம் சுவேசன் எடுக்கிற இல்லடா கண்டு வீடியோ சரியா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கழுத்து வந்து எப்படின்னு சொன்னால் இப்படி நேராக வந்து இதுக்குள்ள ஒரு சரிவாக வரும். சரியா சுவேசன்? அதே மாதிரி பின் கழுத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மல் கழுத்தாக வரும். பின் கழுத்தை எடுப்போம், அப்படி வச்சு முன் கழுத்தை கட் பண்ணுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து முன் கழுத்து. ஓகே, இப்போ வந்து நாங்கள் கை கட் பண்ணுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா கை கட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து வளமை மாதிரி தான் இப்படி துணியை வந்து நாலாக மடித்து வச்சிருக்கிறேன்.
ஓகே, என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் சுருக்கு வந்து இதுலேயும் சுருக்கு வரும். சரியா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கையும் கட் பண்ணிட்டேன். கையை வந்து ஏன் இப்படி கட் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் இதில் இப்படி சுருக்கு வந்து இங்கேயும் சுருக்கு வரும். ஓகே, கை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஓகே, அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கழுத்துக்கு வந்து இந்த பைப்பிங் வந்து கட் பண்ணல. இப்போ வந்து இந்த கழுத்துக்கு பைப்பிங்கும் பின்னால் கட்டுறதுக்கு வாலும் நாங்கள் கட் பண்ணிடணும்னா சரி சரி. ஓகே, ம் இது வந்து முன்னுக்கு பின்னுக்கு இதே மாதிரி கட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பிளான் கொஞ்சம் மாற்றிருக்கு. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து பின்னாடி சென்டரில் வந்து ஓப்பன் வந்து கீழே வந்து அப்படி ஓப்பன் வர மாதிரி. அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இதை நாங்கள் வந்து ரெண்டாக கட் பண்ணணும். அதை நான் வந்து இப்போ கட் பண்ணுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து சூப்பராக வந்து நாங்கள் வந்து கவுனுக்குரியது எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டோம். இனி வந்து எங்களோட தைக்கிற வேலை தான். இப்போ வந்து வாங்க எப்படி இந்த கவுனை வந்து நாங்கள் தைக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் தைப்பம் வச்சு ஓகே, காற்று சரியான காற்றா இருக்குது வெளியில் வச்சு தைக்கிறபடியினால. சுபேசன் இந்த காற்றை நிப்பாடுங்க உங்களால் ஏழுமண்டா. சுவேசன் கதைங்க சுவேசன் ஏதாவது இப்போ காற்றை நிப்பாட்டி காட்டுங்கன்னு சொன்னால் ஏதாவது கதைக்கணும்.
ஏதாவது
சும்மா நேரத்தில் சும்மா நின்னோண்டே பக்கத்தில் நின்று அலட்டு அலட்டு அலட்டி கொண்டு நிற்பீங்க. சும்மா வீடியோவுக்கு கதைக்கிறீங்களே, கதறி கூட தாங்க போங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற துண்டுகள் எல்லாத்தையும் கட் பண்ணி விடுவோம். எங்களோட வீட்டை வந்து எங்களுக்கு வீடியோ எடுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி நீங்கள் என்னைய காட்டினா பரவாயில்ல சார், நடுவே காட்டினாங்க தானே, மக்களுக்கு சொல்லி ஆகணும் எங்களோட வீட்டில் இருக்கிற பிரச்சனையை. எங்களோட வீட்டில் வந்து நாங்கள் வீடியோ இப்போ வந்து எடுக்கிறோம்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகள் வந்து எங்களுக்கு நான் வீடியோ எடுக்க மட்டும் பெறும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தைக்க வந்துட்டேன், சரியான காற்று அடிக்குது. நீங்கள் சொல்லலாம் வெளியில நின்று தைச்சா காற்று தான் அடிக்க மாட்டேன், இவ்வளோ நேரம் அடிக்காத காற்று இப்போ அடிச்சு கொண்டு இருக்குது தைக்க விடாம. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட வீட்டில் இருக்கிற ஆக்களும் நான் தைக்க வலிக்கிட்டோன்னு தான் காச்சா பூச்சான்னு சத்தம் போடுவாங்க ஆக்களும். மற்ற பாருங்க பக்கத்துல காகம் நிறைய சத்தம் கேட்கும் பாருங்க, பாத்தீங்களா?
ஓகே, இதை தான் சொல்ல வந்தேன். வாங்க நீ தைப்போம் இதை. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை பிரட்டி தைப்போம். அப்படி இதை வந்து மடித்து தைப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து கழுத்தை தைச்சிட்டேன். இதே மாதிரி பின் கழுத்தை தைப்பேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் தைப்போம். பின் பக்கத்தை வச்சு கழுத்துற ஷேப்புக்கு நீங்கள் யோசிக்கலாம், இந்த கழுத்தை தான் நெடுகளும் நீங்கள் வைக்கிற நீங்கள் அக்கா அப்படியான்னு சொல்லி, அக்கா தங்கச்சி அண்டு சஜியான்னு சொல்லி. என்னன்னு சொன்னால் எனக்கு இந்த கழுத்தில் ஒரு விருப்பம், பின்னுக்கு பட்டன்கள் அப்படியே ப பட்டன் அப்படியே குத்தி வர கழுத்து வந்து எனக்கு விருப்பம். அதனால தான் நான் வந்து கூடுதலாக இப்படி தைக்கிறது.
அம்மா,
ஓய்
எனக்கு தைக்கிறீங்கள்?
ஓம் அம்மாச்சி, ஓம்.
ஏன் தைக்கிறீங்கள்?
உங்களுக்கு பர்த்டே இல்ல? பர்த்டே
எப்ப பாடு வந்து முடிஞ்சதா?
பர்த்டே முடிஞ்சதில்ல. இப்போ வந்து கட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு சைடும் வந்து நாங்கள் இந்த கையை வந்து தச்சிட்டேன். இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கீழே வந்து கீழ்ப்பாட்டை வந்து ஜாயின் பண்ணணும். அது உங்களுக்கு தெரியும், இதை வந்து நாங்கள் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம்னு சொல்லி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நாங்கள் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருந்தேன் நான் அந்த சென்டரை வந்து தைப்பேன். ஓகே ஓகே ம் ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த ஒருத்தர ஓப்பனை வந்து மடித்து தைப்போம். ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எல்லாம் தச்சிட்டோம். இதை வந்து இப்போ ஜாயின் பண்ணுற மாதிரி தான் வேலை. சரியா? முன் பக்கம் பின் பக்கம் ஜாயின் பண்ணணும். ஓகே, சென்டரில் வச்சுட்டு ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எல்லாம் தச்சிட்டோம். இதை வந்து இப்போ ஜாயின் பண்ணுற மாதிரி தான் வேலை. சரியா? முன் பக்கம் பின் பக்கம் ஜாயின் பண்ணுவோம். ஓகே, சென்டரில் வச்சுட்டு ஓகே ஓகே அதே மாதிரி பின்பக்கம் வந்து நாங்கள் வந்து தைப்போம். இவ்வளோ நேரத்துக்கு நூல் வளரையில் இன்றைக்கு தான்.
சரி, பாட்டு பாட போகிறேன். சரி பாட,
ஓ சேசன், என்ன பாட்டுன்னு சொல்லுங்கள் சேசன்.
என்ன பாட்டாவது பாடி தொலையும்.
இன்றைக்கு டெடிகேட் சேசன். சேசன் பாடித்தலை இன்றைக்கு உங்களுக்காக ஒரு பாட்டு.
ம் ம் பாடுங்க.
சரியா? நீங்கள் காட்டினா தான் நான் வடிவாக படிப்பேன். நல்லா எக்ஷன் எல்லாம் போட்டு தச்சிட்டு.
தச்சிட்டு காட்டு பாடுங்க.
ம் பாட்டு வர அப்படி இப்போ படிக்க வெக்கமாக பாட்டு படிக்க நான் யோசிக்கிறேன் என்ன பாட்டுன்னு சொல்லி.
படிக்கணும். சும்மா வாயில் வார பாட்டு படிங்க.
வாயில வர பாட்டு, வாயில வர பாட்டு, வாயிலே பாட்டே வருது இல்லை சேசன். நான் யோசிச்சு தான் படிக்கணும். அது அது உங்களுக்காக படிக்கணும்,
எனக்காக வேணாம், அஸ்மிக்காக படிங்க பாம்.
அஸ்மிக்காக.
ம்
உம் அஸ்மிக்காக என்ன பாட்டு படிக்கலாம்? சரி, தச்சு தச்சு யோசிக்கிறேன் வாங்க. அப்படியே இருக்கா தச்சு காட்டிட்டு அதுக்கிடையில் நான் பாட்டு ஒன்று நல்ல பாட்டு யோசிச்சிருவேன். ஓடியாங்க ஓடியாங்க
கடைசியாக அந்த இந்த உடுப்பை போட்டுட்டு படிங்க. என்ன
ஓடியாங்க. ம் சரியா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் தச்சு முடிஞ்சு இப்போ வந்து உங்களை ஜாயின் பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்குது. இப்போ கையை வச்சு ஜாயின் பண்ணுவோம்.
அதே மாதிரி மற்ற பக்கம் தைப்பேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட் தைச்சிட்டோம். இப்போ வந்து கீழே மடிச்சு தைப்பேன். வாங்க, கீழே ஒரு ரெண்டு மடிப்பு மடிச்சு தைப்பேன். ஓகே, இப்போ என்ன செய்வோம்னா இதை அளந்து பார்க்கணும், சரியான அளவில் வரணும். ரெண்டு ஓப்பன். அப்போ மடிப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாமே தச்சு முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு இந்த லேஸ் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். இந்த இடுப்படியில் வச்சிருக்கா ஜாயின் பண்ணி விடுவோம், வடிவாக இருக்கும். ஓகே, அதையும் உங்களுக்கு தச்சுட்டேன்டா போட்டு காட்டிடுவேன். சட்டை தைக்க தான் ஐடியாக்கள் வரும், இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படின்ட்டு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் gown வந்து ரெடி ஆகிட்டு நீ வந்து நான் போட்டுட்டு காட்டுறேன். ஓகே, எஸ்பிஎஸ் சொன்ன மாதிரி போட்டுட்டு ஒரு பாட்டோட படிச்சு காட்டுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக வந்து gown ரெடி ஆகிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? அந்த கழுத்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கை, அதோட வந்து இந்த கைக்கு வந்து நான் வந்து லேஸ் வச்சு தைச்சிருக்கிறேன். இந்த கை அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடுப்புல லேஸ் வச்சு தைக்கிறேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கீழே ஒரு ஓப்பன், அதுக்கேற்ற செருப்பு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால பின்னாலே நல்ல வடிவா கழுத்து பெல்ட் வச்சிருக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வடிவா நீட்டாக வந்திருக்கு சட்டை. எனக்கு உண்மையாக பிடிச்சிருக்கு. நான் போட்டுட்டு கண்ணாடியில் பார்த்தோன்னா நான் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு. எனக்கு இதில் பிடிச்சதே வந்து இந்த கை தான் எனக்கு வந்து நல்லா பிடிச்சிருக்குது. அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. பார்த்தீங்களா, டக்கண்டு சும்மா டக்குன்னு ஒரு கொஞ்ச நேரத்தில் நல்ல அழகான gown வந்து நான் தைச்சிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் வேணும்னு சொன்னால் என்ற வீடியோ பார்க்க உங்களுக்கு விளங்கும் எப்படி தைக்கணும் எப்படி கட் பண்ணணும்னு சொல்லி. அதே மாதிரி நீங்கள் வந்து அளவு சட்டையை வச்சு கூடுதலாக வந்து தையல் பழகுறார்களுக்கு வந்து அளவு சட்டை வச்சு தைக்கிறது சுகம். அப்போ நீங்களுமே வந்து புதுசாக தைக்கிறீங்கன்னு சொன்னால் அளவு சட்டையை வச்சு தைங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நீங்களுமே வந்து இதே மாதிரி தச்சு போட்டீங்கன்னு சொன்னா அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். இந்த முறை வந்து கழுத்துலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்து நான் வச்சு தைச்சிருக்கிறேன். ஓகே, அதே போல வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். பா சொன்னா பாத்தீங்களா எவ்வளோ ஒரு அழகா அவ்வளோ ஒரு அழகா இருக்கு சட்டை பாத்தீங்களா? ஓகே, அதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இன்றைக்கு ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுவோம்னு சொல்லி தான் வந்தேன். எனக்கு பாட்டே வந்து ஞாபகத்துக்கு வெளியில சாலையை காக்க ஏதாவது பாட்டு ஒன்று சொல்லுங்க, ஏதாவது ஒரு பாட்டு சொல்லு படிச்சு காட்டுவோம். என்னன்னு சொன்னா இந்த பாட்டு நல்லா இருக்காமன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நான் படிச்சு காட்டுவோம்னு நினைச்சேன்.
அதோட இவ்வளவு நேரம் அதைத்தானே பாட்டுல சர்ச் பண்ணி படிச்சு கொண்டு இருந்தேன்.
சர்ச் பண்ணி பார்த்தேன், அது பாட்டு அதான் டக்குன்னு வேணும் சும்மா படிச்சு கொண்டிருக்கு. ஆனா பாட்டு இப்ப வருது இல்லை. உம் சரி, அப்புறம் படிப்போம், இப்போ நாளைக்கு படிப்போம் பாட்டு. ஓகே, இல்லாட்டி பாட்டு படிப்போம், நல்லா வந்தா போடுவோம், இல்லாட்டி டீல் பண்ணுவேன். சரியா? பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து எனக்கு பிடிச்ச சாங் தான், நான் அதில் நான் படிச்சு காட்டுறேன். ஓகே ஓகே. தாயை கண்டால் தன்னாலே ஓடும்.
நான் இது என்னடா கடவுள்.
சரி சரி, நான் படிக்கிறேன். தாயை கண்டால் தன்னாலே ஓடும் பிள்ளை போல என் காதலாகும், அன்பே அதை உன் கண்கள் அறியாதா, என்றோ யாரோ என் கையை தொடுவார், இன்பம் துன்பம் எல்லாமே அறிவார், அன்பே அது நீயாக கூடாதா, உன் காதல் என்னிடம் இல்லை, நான் கரைக்க நினைக்கிறேன் கல்லை. அங்கால தெரியாது, நல்லா இருந்தா போடுவோம், எல்லாரும் போட மாட்டோம். ஓகே, அதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.